சாதாரண மதுபானத்துல ஆயிரம் கோடி மதுபான பாட்டில் ஆயிரம் கோடி ஊழல் செய்ததா இடி ரிப்போர்ட் வெளியிட்டு என்ன பண்ண போறீங்க? ஏற்கனவே இதே அமைச்சர் மீது ஊழல் குற்றச்சாட்டு வைத்து கைது செய்து ஜெயிலில் இருந்தப்ப கூட நீங்க அவர் அமைச்சரா தான் வச்சுக்கிட்டு, இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சரா வச்சுக்கிட்டு இருந்தீங்க.
போக்குவரத்து
நீங்க அந்த அளவுக்கு வந்து அவரை விட்டு கொடுக்காம இருந்தீங்க. இப்ப மீண்டும் அவர் மீது புகார் எழுகிறது.
அதை அவர் மறுக்கிறாரு, முகாந்திரம் இல்லைன்றாரு, அமலாக்கத்துறை மாதிரியே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறாரு அவர்.
அவர் மறுக்கதாங்க செய்வாரு, அவர் மறுக்கதாங்க செய்வார். எடுக்க சொல்லுங்க, உண்மையிலேயே தப்பு இல்லைன்னா எடுக்க சொல்லுங்க. இதே அமைச்சர் வந்து எதிர்கட்சியில அதிமுகவில் இருக்கும் பொழுது அவரை பற்றி இதே முதலமைச்சர் இன்றைக்கு இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் என்னென்ன விதமான விமர்சனங்களை வச்சாருன்னு நமக்கு தெரியாதா? இன்றைக்கு வந்து அவர் தூயவர் ஆயிட்டாரா உங்க கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம்? என்ன திமுக என்ன ஆலயமா தூய்மையாவதற்கு? மக்கள் முதல்வராக இருந்தா இவ்வளவு மக்கள் இந்த மதுபான ஊழலை பற்றி பேசும் பொழுது, இவ்வளவு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பும் போது தார்மீகமா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அமைச்சர் பதவியிலிருந்து விலக்கி வச்சிருக்கணுமா கூடாதா?
இது வந்து ஜெர்மனி நாட்டின் மக்கள் தொகைக்கு இணையானது. பரப்பளவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரீஸ் நாட்டுக்கு இணையானது. பொருளாதார அளவை பார்த்தீங்கன்னா ஃபின்லாந்துக்கும் மக்கள் வாங்கக்கூடிய திறன், கொள்முதல் திறன் வந்து நெதர்லாந்துக்கும் இணையாக தமிழகம் இருக்குது.
இது எப்படி தெரியுமா இருக்கு? ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாக, அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கா டொனால்டு ட்ரம்ப் கூப்பிட்டாக அப்படிங்கிற மாதிரி நீங்க விளம்பரத்துக்கு வேணா இதெல்லாம் பேசலாம். ஏற்கனவே நீங்க அப்பான்ற பேர்ல இளைஞர்கள்லாம் படிக்க வைக்க வேண்டிய அப்பா தெரு தெருவா சாராய கடையை மதுக்கடையை திறந்து வச்சு இளைஞர்கள்லாம் குடிக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மக்கள் போராடிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டு ஒவ்வொரு குடும்பத்திலையும். நீங்க ஏன் வந்து மூடல TASMAC?
ஐநூறு கடைகளை குறைச்சாங்கல்ல ஆட்சி வந்த புதுசுல.
ஏங்க ஐநூறு கடையை குறைச்சி ஐயாயிரம் கடையை ஏத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஊருக்கு ஆறு கடை இருக்கு, மூணு ஸ்கூல் தான் இருக்கு, ஆறு டாஸ்மாக் இருக்கு ஒவ்வொரு ஊர்லயும்.
போக்சோ சிறப்பு கோர்ட்டுகள் மூலம் தமிழகத்தில் எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தெட்டு வழக்குகள் முடித்து வைப்புன்னு செய்தி வந்துருக்கு. எல்லாத்திலுமே கவனம் செலுத்த தானே செய்கிறாங்க. விமர்சனத்தை மட்டுமே பண்ணால் எப்படி அப்புறம்?
ஏன் சொந்த கட்சியில இருக்கக்கூடிய பாலியல் குற்றவாளிகள் மீது தண்டனை கொடுக்க முடியல. இப்ப அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல விவகாரத்துல உங்களுடைய அபிமானி அவர் வந்து சிக்கியிருந்த உடனே நீங்க என்ன பண்ணீங்க? அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த மாணவியோட எஃப்ஐஆர் வெளியில விட்டாச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கப்புறம் எந்த மாணவியாது எந்த பெண்ணாவது தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவாங்களா? எஃப்ஐஆர் வெளியில விட்டீங்கன்னா மொத்த டீடைல்ஸ் வெளியில விட்டா கம்ப்ளைண்ட் பண்ண வருவாங்களா? அப்ப இது என்ன மாதிரியான போக்கு?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
என்ன லாபம் அடைஞ்சிட்டாங்கன்னு இவ்வளவு ஈஸியா நீங்க கேக்குறீங்களே. சாதாரண மதுபானத்துல ஆயிரம் கோடி, மதுபான பாட்டில்ல ஆயிரம் கோடி ஊழல் செய்ததா இடி ரிப்போர்ட் வெளியிட்டு என்ன பண்ண போறீங்க? ஏற்கனவே இதே அமைச்சர் மீது ஊழல் குற்றச்சாட்டு வைத்து கைது செய்து ஜெயிலில் இருந்தப்ப கூட நீங்க அவர் அமைச்சராக தான் வச்சு, இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சரா வச்சுக்கிட்டு இருந்தீங்க.
போக்குவரத்து
நீங்க அந்த அளவுக்கு வந்து அவரை விட்டு கொடுக்காம இருந்தீங்க. அதற்கு பிறகு திரும்ப அமைச்சரவையில சேர்த்தீங்க, அமைச்சரவை கொடுத்தீங்க. இப்ப மீண்டும் அவர் மீது புகார் எழுகிறது.
அதை அவர் மறுக்கிறாரு, முகாந்திரம் இல்லைன்றாரு, அமலாக்கத்துறை மாதிரியே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறாரு அவரு.
அவர் மறுக்க தாங்க செய்வாரு, அவர் மறுக்க தாங்க செய்வார். எடுக்க சொல்லுங்க, உண்மையிலேயே தப்பு இல்லைன்னா எடுக்க சொல்லுங்க. நீங்க ஊழல் செய்ததற்கான ஆதாரங்களை இடி எடுத்ததுனால தான் அவர்கள் வெளிப்படையாக ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு மேல் நடவடிக்கை அவங்க எடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் வந்து இதுல வந்து பல்லாயிரம் கோடி ஊழல்கள் நடந்திருக்கிறது இந்த மதுபானத்துறையில் அப்படிங்கிறத நிறைய பத்திரிகைகள் வெளியிட்டு கொண்டிருக்கிறது, நிறைய செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் நீங்க நடக்கும்போது நீங்க மறுக்க தான் செய்வீங்க. எந்த திருடன் தன்னை தானே திருடன் சொல்லிப்பான்? யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு போயிட்டு இப்போ லோக்கல்ல எவனோ ஒருத்தன் ஒரு செயினை திருடிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனை கொண்டு போய் நீங்க போலீஸ் நிக்க வச்சா நீ தான் திருடினியான்னு கேட்டா ஆமா சார் நான் தான் திருடன்னு ஒத்துப்பானா? திருடன் ஒத்துக்க மாட்டான். நான் சார் நான் ரொம்ப நல்லவன் சார், என்ன பார்த்தா நீங்க இப்படி கேட்டுட்டீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்க அந்த அளவுக்கு ஒரு ஊழல்வாதிகளால வச்சுக்கிட்டு ஒரு ஊழல் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்லை, அந்த கடந்த கால கேஸில் கூட அவர் குற்றம் நிரூபிக்கப்படலை, அவர் மேலே அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது, நீதிமன்றத்தாலேயோ தரவுகளாலேயோ இன்னும் நிரூபிக்கப்படலை, குற்றச்சாட்டு இருக்குது, அவ்வளோதான். அதை ஒரு காரணமாக வச்சு இன்றைக்கி அவர் விமர்சனம் பண்ணுறது சரியான அணுகுமுறை தானே அது?
ஏங்க, ஒரு குற்றச்சாட்டுல கைதாகி இன்றைக்கு இன்னொரு குற்றச்சாட்டு அவர் மேல வந்திருக்குது. இதே அமைச்சர் வந்து எதிர்கட்சியில அதிமுகவில் இருக்கும் பொழுது அவரை பற்றி இதே முதலமைச்சர் இன்றைக்கு இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் என்னென்ன விதமான விமர்சனங்களை வச்சாருன்னு நமக்கு தெரியாதா? அப்ப அந்த விமர்சனங்கள்லாம் இன்னைக்கு எங்க போச்சு? அப்ப அன்றைக்கு அவர் செய்த தவறுகள்லாம் இன்னைக்கு இல்லையா? இன்றைக்கு வந்து அவர் தூயவர் ஆயிட்டாரா உங்க கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம்? என்ன திமுக என்ன ஆலயமா தூய்மையாவதற்கு, பரிபூர்ணமாவதற்கு? அப்ப அன்றைக்கு நீங்க வச்ச விமர்சனம்லாம் என்னாச்சு? அன்னைக்கு விமர்சனம் வைக்கிறீங்க, இன்றைக்கு வந்து ஒரு ஊழல் புகார் வேற அந்த அமைச்சர் மேல எழும்போது நீங்க என்ன பண்றீங்க? முடிஞ்சாவா தொட்டுப்பார் தூக்கிப்பார் அப்படின்னு வீடியோ போடுறீங்க.
இல்லை, உன் தியாகம் பெரிது உறுதி அதனினும் பெரிதுன்னுலாம் ஸ்டேட்மெண்ட் சொல்லார் முதல்வர்.
ஏங்க, எந்த ஊர்லயாவது ஊழல் கேஸ்ல மாட்டினவங்களெல்லாம் வந்து தியாகிகளா மாத்துவாங்களாங்க?
அது எந்த எந்த டோனில் சொன்னாருன்னா, பாஜக தொடர்ச்சியாக எல்லா மாநில, அது அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர், அது கீழே இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளையும் அவங்க வந்து குறி வச்சு தாக்குறாங்க, அந்த அடிப்படையில் இவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ணாரு அப்படின்னாரு.
ஏங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க உண்மையிலேயே மக்களுக்கான ஆட்சி நடத்தினா, மக்கள் முதல்வராக இருந்தா, இவ்வளவு மக்கள் இந்த மதுபான ஊழலை பற்றி பேசும் பொழுது, இவ்வளவு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பும் போது தார்மீகமா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அமைச்சர் பதவியிலிருந்து விலக்கி வச்சிருக்கணுமா கூடாதா? அந்த கேஸ் முடிகிற வரைக்கும், நிரபராதி நிரூபிக்கப்பட வரைக்கும் அமைச்சர் பதவியிலிருந்து விலக்கி வச்சிருக்கணுமா இல்லையா? அப்புறம் எப்படி மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும்? நீங்க ஊழல் செய்து குற்றவாளிகள் எல்லாம் தியாகியா மாத்தி கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் உங்களை எப்படி நம்புவாங்க? முதல்ல மக்கள் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. ஏற்கனவே நீங்க அப்பான்ற பேர்ல இளைஞர்கள்லாம் படிக்க வைக்க வேண்டிய அப்பா தெரு தெருவா சாராய கடையை மதுக்கடையை திறந்து வச்சு இளைஞர்கள்லாம் குடிக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மக்கள் போராடிட்டு இருக்காங்க. கஷ்டப்படுற ஒவ்வொரு குடும்பத்திலையும் கண் கலங்குதுங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் கஷ்டப்படுறாங்க. அப்படி கஷ்டப்படுற குடும்பம் வாங்குற சம்பளத்தை நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாயும் சேர்த்து கொண்டு போய் குடிச்சிடுறான். குடிச்சிட்டு ரோட்ல படுத்துக்கிறான். அவன் கீழே போடுற பாட்டில்லையும் பத்து ரூபா பாட்டில் முப்பது ரூபா பத்து ரூபாய்க்கு நீங்க பத்து அவன் குடிக்கிற பாட்டிலுக்குமே பத்து ரூபாய்க்கு மேல முப்பது ரூபா வச்சு வித்து அதுல நீங்க ஊழல் பாக்குறீங்க. TASMAC வித்து காசு சம்பாதிக்கிறீங்க. நம்ம அதுவே கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுலயுமே பாட்டிலுக்கு பத்து ரூபாய்க்கு மேல முப்பது ரூபா மேல வச்சு அதுலயே நீங்க ஊழல் பண்ணி சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க. அப்ப எவ்வளவுதான் நீங்க சுரண்டுவீங்க அடித்தட்டு மக்களை. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஒட்டுமொத்தமா நாங்க முதல் கையெழுத்துல ஒயின் ஷாப்பை மூடுறோம்னு சொன்னீங்கல்ல, ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் ஏன் அறிவிக்கல? ஏன் நீங்க நடைமுறைப்படுத்தல?
இல்லை, தேர்தல் அறிக்கையில் நான் அந்த மாதிரி கொடுக்கலன்னு தானே சொல்கிறாங்க திமுக.
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் கொடுத்தாங்களா இல்லையா?
பிரச்சாரம் பண்ணாங்க, கொடுத்தாங்க,
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏன் கொடுக்கல? இளம் விதவைகள் அதிகமாக ஆயிட்டாங்க அப்படின்னு பேசுறீங்கல்ல
கனிமொழி பேசினாங்க,
பேசுறீங்கல்ல அப்ப நீங்க அதை சரி பண்ணிருக்கணுமா இல்லையா? அந்த இளம் விதவைகளை தடுப்பதற்கு, அந்த உயிரிழப்புகளை தடுப்பதற்கு நீங்க ஏன் வந்து மூடல TASMAC?
ஐநூறு கடைகளை குறைச்சாங்கல்ல ஆட்சி வந்த புதுசுலையே.
ஏங்க ஐநூறு கடையை குறைச்சி ஐயாயிரம் கடையை ஏத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஊருக்கு ஆறு கடை இருக்கு, மூணு ஸ்கூல் தான் இருக்கு, ஆறு டாஸ்மாக் இருக்கு ஒவ்வொரு ஊர்லயும். நான் வசிக்கக்கூடிய பகுதியில் நாலு ஸ்கூல் தாங்க இருக்கு, ஆறு டாஸ்மாக் இருக்குதுங்க. அதுவும் பள்ளிகளுக்கு பக்கத்துல, மருத்துவமனைகளுக்கு பக்கத்துல தான் டாஸ்மாக் கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. ஐநூறு கடையை குறைச்சிட்டேன்னா அதை தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். நீங்க விளம்பர மாடல்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். வெற்று விளம்பர ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க, மக்களை ஏமாத்தி நம்ம மிக தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் விளம்பரம் தானே? எதையுமே செய்யாம நாங்க செஞ்சுட்டோம்னு சொல்றதுலாம் விளம்பரம் தானே? ஏன் நீங்க மால்ல வெண்டிங் மிஷின் வச்சு எப்படி மதுபானம் விற்கலாம்னு யோசிச்சவங்க தானே? திருமண மண்டபங்கள்ல மதுபானம் கொடுக்கலாமான்னு யோசிச்சவங்க தானே? ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம்ல மதுபானம் கொடுக்கலாமான்னு நீங்க பிளான் பண்ணவங்க தானே? டெட்ரா பாக்கெட்ல ஜூஸ் பாட்டில் மாதிரி டெட்ரா பாக்கெட்ல வந்து நீங்க மதுபானம் கொடுக்கலாமான்னு யோசிச்சவங்க தானே? நீங்க எங்கேயாவது எப்படி இந்த மதுவை ஒழிக்கணும்னு யோசிச்சீங்களா? மதுவை எப்படி வளர்க்கணும்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க இத்தனை ஆண்டு காலமாக, நான்கு ஆண்டு காலம், நாலரை ஆண்டு கால ஆட்சியில. எப்படிங்க மக்கள் உங்களை நம்புவாங்க? விளம்பர ஆட்சி விளம்பர ஆட்சி தாங்க, இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க.
இல்லை, நான் மறுபடியும் சொல்கிறேன், பெண்களுக்கான திட்டங்களில் பொதுவாக அவங்க பத்திரிகை செய்திகளிலே வந்தது அது. அரசு ப பேருந்துகளில் பெண்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணம் இல்லாத விடியல் பயண திட்டம், இல்லத்தரசிகளுக்கான மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம், அரசு பள்ளிகள் இருக்கக்கூடிய உயர்கல்வியில் சேரக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் வழங்கக்கூடிய திட்டம் சொல்லி பெரிய பட்டியலே போட்டிருக்காங்க. பெரும் பெண்களுக்காக திட்டங்கள் மட்டுமே. இவ்வளோ திட்டங்களும் இப்போ செயல்பாட்டில் இருக்குது. மாதம் மாதம் எல்லாருடைய அக்கௌண்ட்லேயும் இவங்க சொன்ன அந்த லிமிட்டில் ஒரு லட்சம் ஒரு கோடி அறுபத்தாறு லட்சம் பெண்களுக்கும் போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு நிதி நெருக்கடி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இவ்வளோ திட்டங்களையும் செயல்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய விளம்பர மாடல்ன்றது வெறும் வெற்று, நீங்கள் சொல்றது போல வெற்று விளம்பர ஒரு விமர்சனமாக தானே பார்ப்பாங்க.
நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, பேருந்துல இலவசமா கொடுக்குறீங்க, பேருந்துக்குள்ள இலவச பயணம் கொடுத்துட்டு ஓசின்னு நீங்களே பேசுவீங்க, ஆயிரம் ரூபாயை கொடுப்பீங்க. ஆனா அவங்க வெளியில நடமாட முடியலையே.
பெண்கள் சுதந்திரமா நடமாட முடியுதா? இன்னைக்கு பெண்கள் மீதான வன்கொடுமைகள் எத்தனை நடந்துகிட்டு இருக்கு? தடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்க? நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா பெண்கள் சுதந்திரமா நடமாடிடுவாங்களா?
பெண்கள் சொந்த பாலியல் சம்பந்தமாக தான் நீங்கள் சொல்ல வரீங்க. போக்சோ சிறப்பு கோர்ட்டுகள் மூலம் தமிழகத்தில் எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தெட்டு வழக்குகள் முடித்து வைப்புன்னு செய்தி வந்திருக்கு. எல்லாத்துலேயுமே கவனம் செலுத்த தானே செய்கிறாங்க. விமர்சனத்தை மட்டுமே பண்ணால் எப்படி அப்புறம்?
ஏன் சொந்த கட்சியில இருக்கக்கூடிய பாலியல் குற்றவாளிகள் மீது தண்டனை கொடுக்க முடியல. நீங்க இங்க வந்து நீங்க இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்த பாலியல் குற்றங்களுக்கும் சமூகத்தில் இருக்கிற சீர்கேடுகளுக்கும் அடித்தளமாக இருக்கிறது போதைப் பொருள் புழக்கம். அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. அந்த போதைப் பொருள் புழக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. சொந்த கட்சியிலேயே போதைப் பொருள் விற்பவர்களை வச்சிருந்தாங்க. இவர்கள் சொல்ற நியூஸை நம்பி நீங்க வந்து போய் பப்ளிக் கிட்ட கேளுங்க. மக்கள் பெண்கள்லாம் ரோட்ல நடமாடுறதுக்கு பயப்படுறாங்க. சும்மா பேருக்கு இவர் அப்பான்னு சொல்லிடலாம். பெண்கள் இவர் அப்பான்னு கூப்பிட்டுருவாங்களா? இளம் பெண்கள் மாணவிகள் இவர் அப்பான்னு கூப்பிட்டுருவாங்களா? எப்படி கூப்பிடுவாங்க? பாதுகாப்பு இல்லாத சூழல். தினம் தினம் பள்ளிக்கு போனாலும் பாதுகாப்பு கிடையாது, கல்லூரிக்கு போனா பாதுகாப்பு கிடையாது, வேலைக்கு போனா பாதுகாப்பு கிடையாது, வடநாட்டு பெண்கள் ஆட்டோவில் போனா பாதுகாப்பு கிடையாது, கல்லூரியில பாதுகாப்பு கிடையாது, எங்கேயுமே பாதுகாப்பு கிடையாது. எப்படி அப்பான்னு கூப்பிடுவாங்க? இப்படிப்பட்ட ஆட்சி நடத்திட்டு நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன் அப்படின்னா இதெல்லாம் சரியாயிடுமா? ஏங்க, நீங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவர்களுடைய சுதந்திரத்துக்கு அவர்களுடைய பாதுகாப்பு வழி செஞ்சீங்கன்னா அவங்க ஆயிரம் ரூபாய் நாங்க பல லட்சங்கள் சம்பாதிக்கக்கூடிய திறமை நம்ம பெண்களுக்கு இருக்கு.
இல்லை, அவங்க நீங்கள் தொடர்ச்சியாக எனக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா எதுவுமே செயல்பாட்டில் இல்லைன்ற மாதிரி தானே சொல்றீங்க. இப்போ போக்சோ வழக்கு ச மட்டும் இல்லை, கல்லூரி இந்த கல்வி நிர்வாகத்தில் இருபத்தி மூன்று நான் டீச்சிங் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் யார் யாரெல்லாம் இந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டாங்களோ அத்தனை பேரையும் பணி நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
ஏங்க, நீங்க ஒரு விஷயம் நடந்து அதுக்கு பணி நீக்கம் செஞ்சு இதை மட்டுமே திரும்ப திரும்ப பேசுறீங்களே தவிர்த்து எப்பதான் இந்த ஆட்சியாளர்களுடைய இரும்பு கரத்தின் மேல மக்களுக்கு பயம், இந்த குற்றவாளிக்கெல்லாம் பயம் வரும்? நீங்க என்ன சொன்னீங்க? நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொன்னீங்க. சட்ட சட்ட ஒழுங்கினுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி உண்மையிலேயே திறம்பட செயல்பட்டு இருந்தா குற்றவாளிகள் குற்றம் செய்யற எண்ணம் வருமா? பயம் வரணும்ல. ஒரு குற்றவாளி பெண்ணை தொட்டானா அவனுக்கு இப்படிதான் தண்டனை உடனடியா கிடைக்கும். ஒண்ணு அவனை தூக்கில போடுவோம், இல்ல உயரே தண்டனை கொடுப்போம். பெண்களை தொடர்றதுக்கே அவன் பயப்படணும்னு நீங்க வந்து நடைமுறைப்படுத்தி அதையெல்லாம் நீங்க செயல்பாட்டுல காமிச்சிருந்தீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், நாங்களே உங்களை பாராட்டிருப்போம். ஆனா பெயர் அளவுல பணி நீக்கம் செஞ்சிட்டோம் அப்படின்னுவீங்க. மூணு வயசு குழந்தைய வந்து பாலியல் வன்புணர்வு செய்வாங்க. அதுக்கு வந்து அரசு அதிகாரி என்ன சொல்லுவாரு? அந்த குழந்தை மேலும் தவறு இருக்குன்னுவாரு. இப்ப அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல விவகாரத்துல உங்களுடைய அபிமானி அவர் வந்து சிக்கியிருந்த உடனே நீங்க என்ன பண்ணீங்க? அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த மாணவியோட எஃப்ஐஆர் வெளியில விட்டாச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கப்புறம் எந்த மாணவியாவது எந்த பெண்ணாவது தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவாங்களா? எஃப்ஐஆர் வெளியே விட்டீங்கன்னா மொத்த டீட்டெயில்ஸ் வெளியில விட்டா கம்ப்ளைண்ட் பண்ண வருவாங்களா? அப்ப இது என்ன மாதிரியான போக்கு? அப்ப வெறும் செய்திக்காக விளம்பரத்துக்காக நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம் நடவடிக்கை எடுத்துட்டோம்னு சொல்றது
இல்லையே, பாலியல் குற்றம் தடுக்க புதிய திட்டம்னு சொல்லி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. முக்கியமான பகுதியில் சிசிடிவி வைக்க போறேன்னு சொல்றாங்கல்ல.
அதை தான் நாலு வருஷமா என்னங்க பண்ணீங்க? இத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு நாங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். ஆட்சி முடிய போற காலத்துல வந்து சிசிடிவி கேமரா வைக்கிறேன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு எத்தனை அரசு பள்ளிகள் சிசிடிவி கேமரா நாலு வருஷத்துல நீங்க வச்சீங்க? நிதி ஒதுக்குனீங்கல்ல? அரசு பள்ளிகளுக்கு நாலு வருஷம் நிதி ஒதுக்குனீங்கல்ல? எத்தனை அரசு பள்ளிகள் சிசிடிவி கேமரா இருக்கு? கல்லூரிகள்ல எத்தனை கல்லூரிகள் நீங்க நிதி ஒதுக்கிருக்கீங்க? நாலு வருஷத்துல எத்தனை கல்லூரிகள் சிசிடிவி கேமரா இருக்கு? பேருந்துகள்ல சிசிடிவி கேமரா இருக்கா? எத்தனை இடங்கள்ல பெண்கள் நடமாடக்கூடிய இடத்துல சிசிடிவி கேமராக்கள் இருக்கு? கிடையாது. நீங்க நாலு வருஷமா செய்யலையே. செய்யாம இப்ப வந்து நான் புதிய திட்டத்தை கொண்டு வரேன் பெண்களை பாதுகாக்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல சிசிடிவி கேமரா இல்ல, உங்க அபிமானி சிக்கியிருக்கிறாரு. அப்ப நீங்க வந்து உட்காந்துட்டு இப்ப புதிய திட்டத்தை கொண்டு வர பெண்களை பாதுகாத்துறேன்னு எப்படி நம்புவாங்க? நாங்க திரும்பவும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்க திட்டங்கள் போடுறீங்க, அது நல்ல திட்டத்தையும் நாங்க வரவேற்கிறோம். ஆனா செயல்பாட்டுல எதுவுமே சரியா இல்லையே. உங்க செயல்பாடுகள் சரியா இல்லைன்றதுதான் எங்களுடைய குற்றமா இருக்கு. இதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சரி, அப்போ ஒட்டுமொத்த பட்ஜெட்டும் திட்டங்கள் இருக்குது, அதே போல் சில வரவேற்கக்கூடிய திட்டங்களும் இருக்குது, ஆனால் முழுமையான செயல்பாடு இல்லை.
நாங்க நல்ல திட்டங்களை வரவேற்பதில் தமிழக வெற்றி கழகம் என்றுமே முதன்மையா நிற்கும். மற்ற கட்சிகளை போல அரசியல் செய்யாது. ஆனா செயல்பாட்டு அளவில் இந்த திட்டங்கள் எல்லாமே ஃபெயிலியராக தான் இருக்கிறது. சிறப்பான முறையில் எந்த விதமான செயல்பாடுகளுமே இல்லை அப்படின்றது தான் உண்மை. அதை தான் இந்த பட்ஜெட்ல நம்ம சொல்லியிருக்கிறது சாராம்சம்.
இறுதியாக நான் வந்து நிதித்துறை செயலாளருடைய பேட்டி, உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவருடைய பேட்டியில் அவர் இந்த பட்ஜெட் சம்மந்தமாக சொல்லியிருக்காரு. நிதி பற்றாக்குறையை எப்படி சமாளிச்சோன்ற மாதிரி சொல்லும்பொழுது அவர் ரொம்ப டீட்டெயிலாக பேசுறாரு. நான் அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம இதை பேசிட்டோம். அதனால அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இரண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி தமிழக மக்கள் தொகை ஏழு கோடி, இப்போ வந்து ஒரு எட்டரை கோடி இருக்கும். இது வந்து ஜெர்மனி நாட்டின் மக்கள் தொகைக்கு இணையானது. பரப்பளவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரீஸ் நாட்டுக்கு இணையானது. பொருளாதார அளவை பார்த்தீங்கன்னா ஃபின்லாந்துக்கும் மக்கள் வாங்கக்கூடிய திறன், கொள்முதல் திறன் வந்து நெதர்லாந்துக்கும் இணையாக தமிழகம் இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு தொகை கொண்ட ஒரு நாட்டில் ரொம்ப அழகாக நாங்கள் வந்து திட்டத்தை செயல்படுத்திருக்கோம். நம் நாட்டை எடுத்துக்கொண்டால் ஆறு சதவீத மக்கள் தொகை, நான்கு சதவீத பரப்பரப்பை தமிழகம் கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி சொல்லி இவ்வளோ பெரிய பரப்பளவு இருந்தாலும் பல நாடுகளுக்கு இணையாக ஒரு பரப்பளவு கொண்டிருந்தாலும் நம்ம திட்டத்தை ரொம்ப அழகாக செயல்படுத்திருக்கோன்ற மாதிரி பேசுகிறாருல.
அதாங்க சொல்றேன். இது எப்படி தெரியுமா இருக்கு? ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாக, அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கா டொனால்டு ட்ரம்ப் கூப்பிட்டாக அப்படிங்கிற மாதிரி நீங்க விளம்பரத்துக்கு வேணா இதெல்லாம் பேசலாம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள போய் நேரடியாக பார்க்க சொல்லுங்க. முதல்ல மக்களை சந்திக்க சொல்லுங்க. அந்த மக்கள் குமுறல்களை முதல்ல கேட்க சொல்லுங்க. அதை கேட்டாலே இது எல்லாமே வெற்று விளம்பரம் தான், வெற்று விளம்பரம் தான், வெற்று விளம்பரம் தான். நீங்க திராவிட மாடல் ஆட்சி கிடையாது, இது விளம்பர மாடல் ஆட்சி தான், இது பாயச மாடல் ஆட்சி தான். உங்களுடைய இந்த பாயச மாடல், இந்த விளம்பர மாடலுக்கு ஓனரே வந்து பாத்தீங்கன்னா அந்த பாசிச மாடல் தான் அப்படின்றது மிக தெளிவா தெரியும். மக்கள்கிட்ட போய் கேளுங்க.
சரி, பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். நீங்கள் சொன்னது போலவே மக்கள் என்ன சொல்கிறாங்கன்றதை அவங்க முடிவு விட்டுறலாம். ரொம்ப நன்றி.